புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரவிலிருந்து பெய்து வரும் மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் சுந்தர் நம்மோடு இணைகிறார். சுந்தர், வணக்கம். தற்போது புதுக்கோட்டையின் எந்த பகுதியில் நீங்கள் இருக்கிறீர்கள்? அங்கு நிலவரங்கள் எப்படி இருக்கிறது?
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை முன்னிட்டும் வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாவதை தொடர்ந்தும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று அதிகாலை முதலே மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து மழையானது தொடர்ந்து பெய்து வந்தது. இரவு நேரத்தில் சற்று விட்டிருந்த மழை இன்று அதிகாலை முதல் மீண்டும் தொடங்கியுள்ளது. குறிப்பாக புதுக்கோட்டை, ஆலங்குடி, விராலிமலை, கந்தர்வக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் மழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் நீர்நிலைகளில் தண்ணீர் வந்து நிரம்பி வருகிறது. குறிப்பாக சாலைகளில் வந்து மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்னும் ஒரு சில, அதாவது இன்னும் மழை தொடர்ந்தால் நீர்நிலைகள் வந்து நிரம்பி உபரி நீர் வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி வெளியேற்றப்பட்டால் அதாவது தாழ்வான பகுதிகளில் குடியிருக்கும் பகுதிகளில் இந்த மழைநீர் வந்து சூழ்ந்து வெள்ளமாக மாறும். இதன் காரணமாக மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல எடுக்கப்பட்டுள்ளன. மாநகராட்சி பகுதியில் மாநகராட்சி மேயர் உள்ளிட்டோர் வந்து பார்வையிட்டு அதாவது மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து செய்து வருகின்றனர். இன்று அந்த தொடர் மழை காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அருணா உத்தரவிட்டுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சி தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.